ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸோட கிளம்பி மாலுக்கு போயிட்டோம். ரொம்ப நாளாகவே இந்த மால் எப்போ தான் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு பார்த்துட்டே இருந்தோம். ஒரு வழியாக ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஆஃபீஸ் போட்டு போகிற ட்ரெஸ்லாம் எக்ஸ்பீரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு லைஃப் ஸ்டைலில் கலெக்ஷன்ஸ் பார்க்கலான்ட்டு போனோம். ட்ரெஸ்ஸோட ரேட்டெல்லாம் ரொம்பவே சீப்பாக டூ டூ த்ரீ கேக்குள்ளே தான் இருந்துச்சு. ஸோ அதனால் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். நிறைய டெடி கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருந்தாங்க, அதுவும் ரொம்பவே சீப்பாக இருந்துச்சு. ஸோ அங்கேயே கொஞ்சம் நேரம் சுற்றிட்டு கிட்ஸ் ப்ளே ஜோன் போயிட்டோம். அது பேருக்கு தான் கிட்ஸ் ஜோனு. மேக்ஸிமம் அவங்க பேரண்ட்ஸ் தான் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருந்தோம். ஒரு அண்ணா கஷ்டப்பட்டு மிச்சர் பாக்கெட் எடுத்துகிட்டு இருந்தார். என்னடா ஒரே சவுண்டுன்னு பார்த்தா மாலுக்குள்ளார அவ்வளோ பெரிய ராட்டினம் வச்சுருந்தாங்க. பக்கத்தில் இருந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இன்னும் நிறைய கேம்ஸ்லாம் இருந்துச்சு. அப்போது குட்டியுண்டா க்யூட்டாக அழகாக ஒரு பாப்பா இருந்துச்சு. அந்த பாப்பா கூட கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஃப்ரெண்டு கெட்டில் வேணும்னு கேட்டான். ஸோ அதனால் கெட்டில் வாங்கலான்ட்டு போனோம். அங்கே போய் பார்த்தப்போ நிறைய டைப் ஆஃப் கெட்டில் இருந்துச்சு. அங்கேயும் ரேட்டு ரொம்பவே சீப்பாக இருந்தனால நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஃபைனலாக ஃபுட் கோர்ட்டுக்கு போனோம். அங்கேருந்து மாலை பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வழக்கம் போல் ஃபுட்டு ரொம்பவே சீப்பாக இருந்தனால நாங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். பாய்.